அதில் இன்றைய பாசுரம் 18வது பாசுரம். உந்து மதகளித்த நோடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தங்கமழுங் குழலி கடதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவிப் பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரைக் கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய். நப்பின்னாய், நீ திருக்கதவை நீக்கி கொடுக்க வேண்டும், இனி பகவானை நீ நமக்கு அனுகிரகிக்க வேணும்னு முன்னிட்டு கொண்டுகிறாள். வாயிற்காப்போன் கதவை திறந்தவிட உள்ளே சென்றாள். நந்தகோபாலனும் யசோதையும் பலராமனும் அனுமதிக்க மற்றொரு கட்டு தாண்டி சென்று இப்ப நப்பின்னை பிராட்டை ஆசிரியிக்கிறாள். பாசுரத்தில் ரொம்ப ஆச்சரியமான சில கருத்துக்கள் உண்டு. உந்து மதகளித்தன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். நப்பின்னை பிராட்டிக்கு இருக்கிற உறவு முறை சொல்லி கூப்பிடுகிறாள். நந்தகோபாலனுக்கு மருமகளே நப்பின்னாய், கதவை திறந்து விடு. இந்த பாசுரத்தில் இருக்கிற இந்த வரிகளை பார்த்தாலே நேர நப்பின்னை பிராட்டியை பார்த்து கண்ணனை நாங்கள் பதியாக அடைய வேண்டும், உன் பதியை அடைவதற்கு கதவை திறந்து விடு அப்படின்னு நேர கேட்கிறாள்னால் இது என்ன பாசுரம்னு நமக்கு சந்தேகம் வரும். இதிலிருந்தே இந்த பாசுரம் சிறு குழந்தைகளுடைய பாசுரம், பரமாத்ம ஆத்ம அனுபவத்தை பத்தினதே தவிர சரீர அனுபவத்தை பத்தின பாசுரமே இல்லேன்னு தெரிஞ்சு விடலாம். அப்படி லௌகிக காமமாக